நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் மே மாதம் 29ஆம் தேதி, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 15ஆம் நாள் வியாழக்கிழமை. யாரை வழிபடலாம்? தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலம் நற்பலன்கள் அதிகரிக்கும். இன்று யாரெல்லாம் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழப் போகும் ராசிக்காரர்கள் பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, சகோதரர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். மனதளவில் புதிய தைரியம் பிறக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். அரசு சார்ந்த சில புரிதல்கள் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, ஆடம்பரம் சார்ந்த பொருட்சேர்க்கை உண்டாகும். பேச்சுக்களில் கனிவு வேண்டும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். குடும்பத்தின் எதிர்காலம் குறித்ததான சிந்தனைகள் மேம்படும். மிதுன ராசி அன்பர்களே, எதிலும் முன் யோசனையுடன் செயல்படவும். வாக்குறுதிகளை அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படவும். பணிபுரிகின்ற இடத்தில் பொறுப்புகள் மேம்படும். வெளி உணவுகளை தவிர்ப்பது ஆரோக்கியத்திற்கு நல்லது. கடகராசி அன்பர்களே, விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல்கள் ஏற்படும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சமூக பணிகளில் புதிய அனுபவம் உண்டாகும். சிம்ம ராசி அன்பர்களே, புத்தி கூர்மையால் லாபத்தை மேம்படுத்துவீர்கள். மூத்த உடன்பிறப்புகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வெளியூர் பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். மறுமணம் குறித்த சிந்தனைகள் உண்டாகும். கன்னிராசி அன்பர்களே, பெற்றோர் வழியில் ஆதரவு கிடைக்கும். உடன் இருப்பவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். பிடிவாத போக்கினை குறைத்து கொள்ளவும். துலாம் ராசி அன்பர்களே, மனதளவில் இருந்த கவலைகள் குறையும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். தடைப்பட்ட சில பணிகளை முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் பொறுமையுடன் செயல்படவும். விருச்சக ராசி அன்பர்களே, உறவுகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். வழக்கு சார்ந்த செயல்பாடுகளில் இழுபறியான சூழ்நிலைகள் ஏற்படும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மனதில் மேம்படும்.
தனுசு ராசி அன்பர்களே, புதுமையான சிந்தனைகளின் மூலம் பலரின் பாராட்டுகளை பெறுவீர்கள். உத்தியோகம் நிமித்தமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வர்த்தகம் சார்ந்த பணிகளில் மேன்மையான சூழ்நிலைகள் அமையும். மகர ராசி அன்பர்களே, சமூகம் சார்ந்த பணிகளில் மாற்றமான சில அனுபவங்கள் உண்டாகும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். கல்வி தொடர்பான பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும். கும்பராசி அன்பர்களே, குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் அடைவீர்கள். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பதவி உயர்விற்கான வாய்ப்புகள் ஏற்படும். மீனராசி அன்பர்களே, வாகனம் தொடர்பான பழுதுகளை சரி செய்வீர்கள். மனை சார்ந்த விவகாரங்களில் பொறுமை வேண்டும். கல்வி பணிகளில் மேன்மை ஏற்படும். பெரியோர்களின் ஆலோசனைகளால் மாற்றம் உண்டாகும்.